Welcome to KVV pechiyamman. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற நைரா கட் டாப் தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த டாப்போட மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கிளாத்துமே உங்களுக்கு இப்போ ட்ரெண்டியாக போயிட்டுருக்கிற கிளாத்தில் தான் இந்த டிசைன் வந்திருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு அம்பர்லா மாதிரியும் இருக்கும், சைடு ஓப்பனும் இருக்கும். சைடு ஓப்பனில் உங்களுக்கு நல்ல பார்டர் கொடுத்துருக்குறாங்க, எம்ப்ராய்டரி பார்டர் கொடுத்துருக்குறாங்க. அதில் ஃபுல்லாக ஜம்கி ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஜம்கி ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. மேலே கழுத்துக்கிட்ட ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க்கும் அதில் ஜம்கி ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. லென்த் வந்து உங்களுக்கு 46 லென்த் இருக்குது, இன்ச்சஸ் இருக்குது. ஆம்கோல் அளவு வந்து உங்களுக்கு 20.5 அளவு வந்து இருக்குது. ஸ்லீவ் வந்து உங்களுக்கு 15.5 ஸ்லீவ் வந்து இருக்குது. XL, double XL ரெண்டு சைஸுமே இருக்குது. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஓவர்லாக்கோடையே வந்துடும் இந்த டாப்ஸு. இதில் வந்து 4 கலர்ஸ் டோட்டலாக இருக்குது. நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறது வந்து green, red and sandal colour mixed ஆனது. அடுத்து வந்து red, purple and sandal colour mix ஆனது. Orange, mustard and sandal colour mixed ஆனது. அடுத்து navy blue, sandal red mixed ஆனது. இதுக்கு நீங்கள் சாண்டல் கலர் பேண்ட்டு ஷால் photo இல்லை அந்த ட்ரெஸ்ஸில் இருக்க டார்க் கலர்ஸ் பேண்ட் ஷால் photo நீங்கள் கம்பைன் பண்ணி போட்டுக்கலாம், அழகாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஷிம்மர் மாதிரி லெகிங் இல்லை ஆங்கிள் ஃபிட் அந்த மாதிரி கூட போட்டிங்கன்னா ரொம்ப ட்ரெண்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ஆஃபருக்காக ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துட்ருக்கோம், ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு. இப்போ அடுத்து பார்க்குறது ஒரு ஆலியா கட் டாப்பு. இது வந்து நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கே ஃபுல் லென்த் வரும். லென்த் வந்து 46 இன்ச்சஸ் இருக்கும். இதில் வந்து XL, double XL ரெண்டு சைஸுமே இருக்குது. நெக்கில் வந்து ஃபுல்லாக எம்ப்ராய்டரி அண்டு ஜம்கி ஒர்க் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். இதோட கலர் வந்து பர்பிள் அண்டு ஒயிட் மிக்ஸ்டு கலரில் தான் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் விட நேராக பார்க்கும்போது இந்த பர்பிள் கலர் வந்து இன்னுமே நம்ம நல்லா இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து ஆலியா கட் வந்து கொஞ்சம் நீட்டாக ரொம்ப மேலே ஏற்றி அந்த டிசைன் வராமல் கீழே இறக்கி போடும்போது நீட்டாக உங்களுக்கு இருக்கும். ஓவர்லாக்கு ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. ஸ்டிச்சஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். பிராண்டட் ஐட்டம் தான். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஓவர்லாக் போட்டிருக்கிறத வந்து காமிச்சிட்ருக்கோம், பார்த்துட்ருக்காங்க. இதில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குதுன்னு பார்க்கலாம். சைஸ் வந்து உங்களுக்கு XL and double XL ரெண்டு சைஸ் இருக்குது. இதில் வந்து பிஸ்தா க்ரீன் கலரும் grey colour and blue colour 3 கலருமே அவைலபிளாக, சாரி 4 கலருமே அவைலபிளாக இருக்குது. சைஸ் வந்து XL, double XL ரெண்டு சைஸ்லையுமே இருக்குது. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன்லையும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுக்கு எங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் நாங்கள் பேமெண்ட்டை வாங்கிட்டு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போதைக்கு சிஓடி அவைலபிளாக இல்லை, ஆன்லைன் பேமெண்ட்டு தான் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் கால்லையும் கால் பண்ணி ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்துட்ருக்குது ஒரு பார்ட்டி வேர் குர்த்தி. இது வந்து ஃபுல்லாக வந்து ஒன் சைடு மட்டும் எம்ப்ராய்டரி ஒர்க்கும் ஜம்கி ஒர்க்கும் வச்சுருக்கோம். வித் பெல்ட்டோடு வரும் உங்களுக்கு. சைஸ் வந்து XL, XXL ரெண்டு சைஸுமே இருக்குது. இதில் வந்து நீங்கள் தனியாக ஷால் போட வேண்டாம், இதில் ஷால் அட்டாச்சாகவே இருக்கும். ஷால்லேயும் வந்து உங்களுக்கு அந்த ஒர்க் வந்து வந்துடும். ஷால்லேயும் கீழே வந்து பார்டர் மாதிரி அந்த ஒர்க் வந்து வந்துடும். லாங் வந்து ஃபுல் லாங் இருக்கும், 46 இன்ச்சஸ் இருக்கும். உங்களுக்கு வந்து லைனிங் வந்து ஃபுல் லாங்குக்குமே லைனிங் உள்ளே கொடுத்துருப்பாங்க. ஜார்ஜெட் மெட்டீரியல். கையிலுமே உங்களுக்கு அந்த பார்டரை வந்து பார்டர் பேட்டர்னை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாகவே ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. இதில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குன்னா, ஒரு டார்க் பர்பிள் கலர், இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து வந்து ஒரு நல்ல ப்ளூ கலர். இதுக்கு நீங்கள் ஒயிட் கலர் இல்லைனா ஷைனிங்காக இருக்கிற ஒயிட் அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா மேட்ச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலர். 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 2 சைஸில் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து 500. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிங்கன்னா கொரியர் சார்ஜ் 40 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். நீங்கள் அது பே பண்ணிங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். அடுத்து பார்க்குற ஒரு டாப் வந்து சேம் லாங் டாப்பு. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சது, ரியல் ஸ்டோன் ஒர்க் வச்சது. ஸ்டோன்ஸ் வந்து வீடியோவில் விட நேராக பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லா ஷைனிங்காக குவாலிட்டியாக இருக்கும். ஒன் சைட் மட்டும் இந்த பூ மாதிரி டிசைன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. கையில் வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓவர்லாக்கோடையே வந்துடும். எல்லா டாப்ஸ்லேயுமே ஓவர்லாக் இருக்கும். ஸ்டிச்சஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். பிராண்டட் ஐட்டம் தான். நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லா குர்த்தியுமே ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னா, ஓப்பன் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு தக்காளி பிங்க் கலர். இந்த மாதிரி தான் இந்த டாப்ஸோட அவுட்புட் வந்து இருக்கும். கிரே கலர். இதில் என்னென்ன சைஸ் அவைலபிளாக இருக்குன்னா XL and XXL ரெண்டு சைஸும் அவைலபிளாக இருக்குது. நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப லாங்காக இருக்கும். இது வந்து ஒரு பிஸ்தா க்ரீன் கலர். இதில் வந்து அந்த பார்டராக கொடுத்துருக்கிற டிசைன் வந்து கீழே வராமல் நடுவில் வரும், வித்தியாசமாக இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு மஸ்டர்ட் கலர். 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரு நைரா கட்டு டாப்பு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு பார்த்த டாப் மாதிரியே தான், அம்பர்லா மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. சைடு ஓப்பன் இருக்கும். இதுலேயும் சைடில் வந்து பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கீழேயும் உங்களுக்கு வந்து பார்டர் வந்துடும். ஃபுல்லாக இந்த மாதிரி கீழேயும் உங்களுக்கு பார்டர் வந்துடும். நெக்கில் வந்து நெக் பேட்டர்ன் வந்து பேட்ச் ஒர்க் மாதிரி எம்ப்ராய்டரியும் ஜம்கி ஒர்க்கும் வச்சுருக்குறாங்க. சைஸ் வந்து XL, XXL அவைலபிளாக இருக்குது. 3/4 ஸ்லீவு.
இது வந்து உங்களுக்கு ஒரு 3/4 லென்த் அளவுக்கு வரும். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க சைஸ் வந்து XXL size. இதுக்கு வந்து நீங்கள் white colour pant, white colour shawl போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கையிலையும் அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஓவர்லாக்கும் போட்டிருப்பாங்க. இதில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குதுன்னு பார்க்கலாம். கீழே வந்து நல்லாவே அகலமாகவே இருக்கும், உங்களுக்கு ஒடுக்கமாலாம் வராது. அம்பர்லா பேட்டர்ன்றனால கீழே வந்து சைடு ஓப்பன் ஆகிருந்தாலும் நல்லா அகலமாகவே வரும். இதில் என்னென்ன கலர் இருக்குன்னா நேவி ப்ளூ கலர். எல்லாத்துலேயுமே வந்து ஒயிட் ஒர்க்கு தான் வந்து ஒயிட் கலரில் தான் வந்து பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. எம்ப்ராய்டரி வந்து மெரூன் கலரில் இருக்கும். ஒரு கிரே கலர், ஒரு பிஸ்தா க்ரீன் கலர், 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 2 சைஸில் அவைலபிளாக இருக்குது.